ஹலோ காய்ஸ், நான் தான் உங்கள் ரேஞ்சர் பிளாக்கி. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் நல்லா இருக்கேன். இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, நான் என்னோடய நேட்டிவ் பிளேஸ் தாங்க வந்திருக்கேன். என்னோடய லைஃபையே தலைக்கீழாக போட்ட ஒரு பிளேஸுக்கு தான் நான் போக போகிறேன். அது என்னன்னு நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெரியும். வேடந்தாங்கல் போகிற ரூட்டில் இங்கே ஒரு பெருமாள் கோயில் இருக்குங்க, அங்கே தாங்க வந்திருக்கேன். இந்த கோயிலுக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு 20 வருஷம் கிட்ட ஆயிடுச்சு. சின்ன குழந்தையா இருக்கும்போது வந்தது, அதோட இப்போ தான் வரேன் கோயிலுக்கு. கரெக்டாக எனக்கு தெரியல இது எத்தனை ஸ்டெப்ஸ் இருக்குன்னு. எனக்கு தெரிஞ்சு ஒரு 100 ஸ்டெப்ஸ் இருக்கும் எனக்கு தெரிஞ்சு, ஒரு கால்குலேஷனில் சொல்கிறேன். பட் ஆனால் நான் போகும்போதெல்லாம் எண்ணாமல் அப்படியே மலை மேலே ஏறிட்டேன். மேலேருந்து பார்க்கும்போது இந்த வியூ வந்து சூப்பராக இருந்ததுங்க, இந்த மேலே டாப்லேருந்து பார்க்கும்போது. ஸோ இந்த ஊரோட நேச்சரே நம்ம ரசிக்கலாம் கோயில் மேலேருந்து பார்க்கும்போது. நீங்கள் கண்டிப்பாக மறக்காமல் இந்த கோயிலை ஒரு டைமாச்சும் ட்ரை பண்ணுங்கள். நான் அட்ரஸ் வந்து கமெண்ட்டில் பின் பண்ணுறேன். கோயில் ஸ்டார்டிங் என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு சாமி இருக்குது. அது என்ன நேம்னு எங்கேயுமே மென்ஷன் பண்ணலை, எனக்கும் தெரியல என்ன சாமி அப்படின்ட்டு. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள், அது என்ன சாமி என்ன சிலை அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதான் நம்ம கோயிலோட என்ட்ரன்ஸு. இங்கேருந்து மேலே ஏறினாலே நம்ம உள்ளே போயிடலாம். சூப்பராக இருக்குங்க. நான் எதிர்பார்க்கவே இல்லை. நான் சின்ன வயசில் வந்தது இந்த கோயிலுக்கு. அதோட ஒரு 20 வருஷத்துக்கு அப்புறம் இப்போ தான் வரேனே. நான் ஒரு 7 வயசு இருக்கும்போது வந்தது இந்த கோயிலுக்கு. என் லைஃப்பில் மறக்க முடியாத ஒரு டேர்னிங் பாயிண்ட் அது இந்த கோயில் தான். அது என்னன்னு நான் சொல்கிறேன். ஸோ நம்ம சாமியை பார்த்துட்டு வாங்க, நான் சொல்கிறேன் என்னென்னு. இந்த ஊரில் மலை மேலே இப்படி ஒரு கோயில் வந்து பார்க்குறது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இது வந்து தென் திருப்பதின்னு சொல்கிறாங்க. அதுவும் நம்ம தமிழ்நாட்டு சைடில் ஒரு திருப்பதி கோயில்னால் அது இந்த கோயில் தான். நம்ம தஞ்சாவூர் கோயில் போயிருப்போம், மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் போயிருப்போம். பட் இந்த ஊரில் வந்து இந்த மலை மேலே எவ்வளோ அழகாக கட்டியிருக்காங்க. நான் அப்படியே சாமிலாம் கும்பிட்டுட்டு கொஞ்சம் அப்படியே பீஸ்ஃபுல்லாக உட்காந்து ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு மலை மேலேருந்து இந்த ஊரை பார்க்கலான்னு சொல்லிட்டு வந்து பார்த்தேன். சூப்பராக இருக்குங்க. நீங்களே பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா நான் ஸ்டெப்ஸில் தான் நடந்து வந்தேன். இதுக்கு பேக்கில் ஒரு என்ட்ரன்ஸ் ஒன்று இருக்குது. அங்கே நீங்கள் பைக்கு, கார் எது வேணால் டூ வீலர் எடுத்துகிட்டு வந்து மேலே கூட வந்துக்கலாம். உங்களுக்கு முடியாதவங்க நீங்கள் மேலே பைக் எடுத்துகிட்டு வந்து பேக் கேட்டில் வழியாக நீங்கள் வந்துடலாம். சாமியை பார்த்தாச்சுங்க. பார்த்துட்டு இப்போ மலை கீழேருந்து இறங்கிட்டு இருக்கேன். என்னோடய லைஃபே சேஞ்ச் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டார்டிங்கில் சொல்லியிருப்பேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த கோயிலில் தாங்க எனக்கு வந்து ஒரு பெரிய ஆக்சிடெண்ட் ஆகிருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டெப்லேருந்து அது கீழே வரைக்குங்க. நான் கீழே ஃபாஸ்ட்டாக உருண்டுகிட்டே போயிட்டு அங்கே ஒரு நடுவில் ஒரு சூளை மாதிரி ஒன்று இருக்குது. அதில் போய் அடித்து கீழே விழுந்து என் கால் அப்படியே ரெண்டாக உடஞ்சிடுச்சுங்க இந்த இடத்துல தான். அப்போ எனக்கு ஒரு 7 வயசு 8 வயசு இருக்குங்க நான் அடிபடும் போது. சரியான அடி. எனக்கு லைஃப்பில் மறக்க முடியாத ஒரு கோயில் இது. இந்த கோயிலில் நிறைய விஷயம்லாம் சொல்லியிருந்தாங்க. ஆனால் நான் வந்து அதை நம்பவே இல்லை. பெருமாள் கோயில் ஆப்போசிட் தாங்க இந்த ஆஞ்சநேயர் கோயில். அந்த ஆஞ்சநேயர் கோயில் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு டேப் ஒன்று இருக்கும். அந்த டேப்பில் என்ன பண்ணாங்கன்னா தண்ணியை திறந்து விட்டாங்கன்னா என் காலில் அடிப்பட்ட உடஞ்சிருச்சுல அந்த இடத்துல வந்து தண்ணி படும். அது படும் போது எனக்கு வந்து வலியே தெரியாது. அதை ஆஃப் பண்ணிட்டாங்கன்னா நான் அழ ஆரம்பிச்சிருவேன். இப்போ சின்ன வயசு இல்லையா, அப்போ வந்து ஒரு காமெடியாகவே இருந்தது. இப்போ நினைக்கும் போது இப்படிலாம் நம்ம பண்ணியிருக்கோமா, சின்ன வயசில் அழுதுருக்கோம், இதுதாங்க என் லைஃப்பில் மறக்க முடியாத ஒரு சம்பவம். இந்த கோயிலில் ஒரு இன்சிடெண்ட்னா அது இதுதான். ரொம்ப நாளாவே நான் அதை ஷேர் பண்ணணும், என்னோடய ஃபாலோவர்ஸ்க்கு, என் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு, என் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணணும்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணியிருந்தேன். அதுக்கு இதுதான் சரியான டைம் கிடச்சிது. ஸோ இதுதான் என் லைஃப்பில் மிகப்பெரிய ஒரு அடிப்பட்ட பிளேஸ், சின்ன வயசு சம்பவம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Love you all. நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன். Bye from Black Ranger.